வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்கலாம். இந்த ஜெர்மன்ல வந்து விபரீதமான முடிவெடுத்த யாழ் இளைஞர் சம்பந்தமாக செய்திகள் வருகின்றது. இதில ஒரு முக்கியமான விடயம் வந்து வெளிவந்திருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அவருடைய இறுதி ஆசை அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து அவருடைய நண்பர்களால வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் வந்து ஏற்கனவே என்ன யாழ்ப்பாணத்தில இருந்த ஒரு 24, 25 வயது நபருடைய ஒரு ஈழ தமிழ் இளைஞர். வீட்டின் அழுத்தமா இருக்கலாம், அல்லது அவருடைய விருப்பமா கூட இருக்கலாம். அவர் வந்து பல சில கோடிகள் இருக்கலாம். ஒரு கோடிக்கணக்கான காச குடுத்து ஜெர்மனுக்கு வந்து புலம்பெயர்ந்திருந்தார். உங்களுக்கு தெரியும் வழமையாக எப்படி யாழ்ப்பாணத்தில இருக்கிற வந்து புலம்பெயர்ந்து கொள்வீனம்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவர் அங்க வேலை சரியா கிடைக்கல. அகதி சம்பந்தப்பட்ட இழுத்தடிப்புகள், அகதி அந்தஸ்து சம்பந்தப்பட்ட இழுத்தடிப்புகள், வேற அவருக்கு வாழ்க்கை பிரச்சனைகள் பல இருந்திருக்கலாம். அந்த அழுத்தம் எல்லாம் சேர்ந்து ஒரு கட்டத்தில வந்து அவர் வீட்ல சொல்லியிருக்காரு, "இது எனக்கு சரி வராது. நான் ஊருக்கு திரும்பி வாரேன்" அப்படின்னு சொல்லி. ஆனால் என்ன அப்படியான ஒரு இது வந்து நடக்காது. ஏன்னு சொன்னா வீட்ல எப்படியுமே விட மாட்டாங்களே, இவ்வளோ காசு கட்டியாச்சு. எனக்கு திருப்பி அதை உழைச்சு கட்டணும். இப்படிலாம் பல பிரச்சனைகள் இருக்கைக்க, அவர் வந்து ஒரு கட்டத்தில வந்து அதை தாங்க இயலாமல் இந்த குளிர் காலத்தில அந்த ஒரு விபரீதமான முடிவ எடுத்திருக்கிறார். இப்ப என்ன அவருடைய அந்த கடைசி ஆசை அப்படின்னு சொல்லி சொன்னால், அவருடைய உடல அதாவது என்ன, அவர் வந்து இது தாங்க முடியாதுன்னு சொல்லி ஊருக்கு போகணுமென்று ஆசைப்பட்டவர். உயிரோட போகணுமென்று ஆசைப்பட்டவர். அது வந்து சமூக அழுத்தங்கள் மற்றும் அவருடைய சொந்த அழுத்தங்களால வந்து அது நடைபெறாமல் போய் அவர் அந்த விபரீத முடிவெடுத்து அந்த உயிர விட்டிருக்கிறார். ஆனால் தன் அந்த உயிரற்ற அந்த உடலாவது தன் ஊருக்கு போகணும் அப்படின்றது தான் அவருடைய இறுதி ஆசைன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப அதுக்கு அவருடைய நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து பணம் சேர்த்து அந்த உடல வந்து ஊருக்கு அனுப்புறதுக்குரிய சில வேலைகளை பார்த்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வெளிநாட்டு கனவு அப்படின்றது வந்து இலங்கையில வந்து யாழ்ப்பாணம் அப்படின்ற ஒரு சின்ன ஊர் தான் அங்கண்ட. ஆனால் அதுக்குள்ள இருக்கிற நிறைய பேருக்கு அதுதான் கனவு. அது ஆரம்ப காலங்கள்ல இருந்தே வந்து தமிழர்கள் ரத்தத்தில ஊறுன ஒண்ணு அப்படின்னு சொல்லி என்னன்னு சொன்னா, அந்த பட்டணம் போகணும், போகணும், போகணும்னு சொல்லியே அந்த மாதிரி ஒரு தலைமுறை தலைமுறையா கடத்தப்பட்டு கொண்டு வர்ற ஒரு கனவென்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்படி வரைக்க மேற்கத்திய நாடுகளுடைய எழுச்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கவர்ச்சிய வந்து ஈழத்தமிழர்களுக்கு கொடுத்திருந்தது. அங்க போயிட்டா வாழ்க்கையின் அதிகபட்ச இத வந்து அடைஞ்சிடலாம் அப்படின்ற அந்த வெறி வந்து வந்துட்டது. அதுதான் ஒரு குறிப்பிட்ட தலைமுறையில இருந்து இந்த மாரி புலம்பெயர வெளிக்கிட்டார்கள். அதுக்கு பிறகு போர்கள் வேற காரணங்கள் எல்லாம் வைத்துக்கொண்டும் இன்று வரைக்குமே வந்து அதை ஒரு முக்கியமான இலக்காகவே வைத்திருக்கிறார்கள். இதுல சரி, இதுல எவ்வளவு தூரம் வந்து இது சரியான முறையில எங்கண்டாக்கள் போயினோம் அப்படின்னு பார்த்தால், ஒரு 5% கூட இல்ல. எல்லாருமே வந்து காச கொடு ஏஜென்சி காச குடுத்துட்டு அங்க போயிடலாம் அப்படின்ற மாரி தான் இருக்கிறார்கள். ஆனா அந்த நாட்டின் குடிவரவு கொள்கைகள் எல்லாத்தையும் பத்தி பார்த்தீங்கன்னு சொன்னா, அது ஒரு சட்ட விரோதமான முறை என்று தான் சொல்லிக் கொள்ளணும். கிட்டத்தட்ட ஒரு மனித கடத்தலுக்கு ஒப்பானது. மனித கடத்தல்ன்றதிலேயே உலகத்திலே ஈழத்தமிழர்கள் தான் ஃபேமஸ் அப்படின்ற அளவுக்கும், குறிப்பாக யாழ்ப்பாணத்தவர்கள் ஃபேமஸ் என்ற அளவுக்கு சுட்டிக்காட்டுற அளவுக்கே பல குற்றவியல் தளங்கள்ல வந்து அந்த பெயர் பொறிக்கப்பட்டே இருக்கிறது.
இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சரியான முறையில விளங்குறயில்லன்னு சொல்லிக்கொள்ளலாம். நீங்க ஒரு நாட்டுக்குள்ள போகணும்னு சொல்லி சொன்னால், அந்த நாடு சம்மந்தப்பட்ட மொழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த நாடு சம்மந்தப்பட்ட பல விடயங்கள், அதாவது சில குறிப்பிட்ட உங்களுக்கு தகுதிகள் இருக்க வேண்டும். கல்வி தகுதியா இருக்கட்டும் சரி, அந்த நாட்டில வாழக்கூடியதுக்குரிய தகுதிகள்னு சொல்லி பல விடயங்களை ஆராய்ந்து தான் வந்து அவர்கள் சட்ட ரீதியாக உங்கள வந்து அந்த நாட்டுக்குள்ள விடுவார்கள். ஆனால் இங்க எல்லாம் அப்படி இல்ல. இருக்கிற ஓட்டைகள பயன்படுத்திக் கொண்டு, வெறும் காச மட்டும் முதலீடா பயன்படுத்தி, அதுவும் சொந்த அவைன சொத்த வித்தோ, இல்ல இங்க கடன் வாங்கியோ, அத மட்டும் ஒரு இதா ஒரு முதலீடாக பயன்படுத்தி அங்க போய் இறங்குறது. இறங்கின அப்புறம் அங்க ஒரு அழுத்தம் ஒண்ணு வரும் தானே. இப்ப மொழி தெரியாது, அது தெரியாது, இது தெரியாது. அந்த அழுத்தத்த தான் இவ வெற்றிக்குரிய ஒரு இதா வந்து பயன்படுத்துறது. அது எல்லாருக்கும் வேலை செய்யுமான்னு கேட்டா இல்ல. சிலருக்கு வேலை செய்யும். அந்த அழுத்தத்த வச்சுக்கொண்டே மேலே வந்துடுவார்கள். அது ஒரு உண்மைய சொன்னா ஒரு 10% தான் உண்மையில மேலுக்கு வர்றது. மிச்சம் ஒரு 40, 50% என்ன சொன்னா, அதுக்கு வாழ பழகிட்டு அப்படி அத அந்த வலி தெரியாமலேயே வாழ்றார்கள் தான் உண்மையிலே அதிகமான ஆட்கள். அத விட மிச்சம் வந்து உண்மையிலேயே அடிபட்டு, ஏன் வந்தோம்? இல்ல ஏன் வந்தோம்? இல்ல ஊர்ல நல்லா இருந்தவ கூட, அங்க போயிட்டு அழியிற மாரியான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. அத விட கீழ ஒரு 10% இருக்கும். இந்த மாதிரி விபரீதமான முடிவுகளுக்குள்ள தள்ளப்படும். இல்ல தங்கண்ட வாழ்க்கைய தாங்களே அழிச்சுக் கொள்வ பலர் வந்தும் இருக்கிறார்கள். இப்படியான விடயங்கள். அதாவது வந்து அவர்கள் ஊர்ல நல்லா இருந்திருப்பார்கள். இல்ல ஊர்ல இருந்திருந்தா நல்லா தான் இருந்திருப்பார்கள். ஊர்ல சூழ்நிலைய பொறுத்து. அப்ப இங்க சூழ்நிலை மாற அவர்களால் வந்து அதுக்கு சரியான முறையில இணங்கி வாழ இயலாத ஒரு கட்டம் இருக்கும். அது நாங்களே ஏன் அப்படி சொல்றோம்னு சொல்லி சொன்னா, இங்க எல்லாருமே ஒரே மாரி இல்ல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இங்க கைரேகை மாதிரி தானே. இங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஒருத்தருக்கு வேலை செய்றது எல்லாருக்கும் வேலை செய்யும்ன்றதெல்லாம் பொய். அது நீங்கள் அதுக்கேத்த மாதிரி உங்கள இணக்கப்படுத்தி தான் நீங்க அப்படி செய்ய வைக்கிறீர்கள். அப்படி இருக்கைக்க தான் இந்த பிரச்சனைகள் வந்து வருது. முதல் விஷயம் நீங்கள் இங்க யாழ்ப்பாணத்திலிருந்து இப்படி போறீங்கன்னு சொன்னா, இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்றது உங்களுக்கு விளங்கியிருக்கணும். எத்தனையோ இடத்துல எத்தனையோ பேர் செத்துமே வந்து உங்களுக்கு அது அந்த அத தாண்டியும் உங்களுக்கு அந்த வெறி இருக்குன்னு சொல்லி சொன்னா, வெளிநாட்டுக்கு போகணுமன்ற வெறி உங்களோட கண்ண மறைக்குதுன்னு சொல்லி சொன்னா, அது நீங்கள் பலியாகறதுக்குரிய வாய்ப்பு தான் இருக்கிறது. இவ செத்துட்டா கூட உண்மையில ஓரளவுக்கு லாபம்னு சொல்லலாம். ஏன்னா சாகுற அளவுக்கு லாபம். என்ன இனி இருக்கிற வீட்டுக்காரர் தான் அந்த கடன சுமக்கணும். அதோட குற்ற உணர்வை சுமக்கணும்னு சொன்னா, புள்ள வீட்ட வரப்போறோம், ஊருக்கு வரப்போறோம்னு சொல்லி நாங்க வரவிடாம பண்ணியிருக்கிறோமே, ஒரு மாரி தட்டி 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 அங்க இருத்தி அதை சரி பண்ணலாம் அப்படின்ற நம்பிக்கையில அவரே இருந்திருப்பினம். ஆனால் இப்ப இப்படி நடந்தபடினால என்னன்னு சொல்லி சொன்னா, இதெல்லாம் ஒரு ஒரு நூலிழையில நடக்கிற விடயங்கள் தானே. நாங்க யாரையுமே உண்மையா குற்றம் சுமத்த இயலாது. அப்படி இருக்கைக்க, இனி அந்த வீட்டுக்காரர் தான் வந்து வாழ்க்கை ஃபுல்லாவே ஒரு குற்ற உணர்வுல இருப்பினம். என்னன்னு சொல்லி சொன்னால், என்ன இப்படியா போயிட்டுது, எங்க பிள்ளை வந்து எங்க நாங்க பிள்ளைன்ற உயிரிழப்புக்கு வந்து நாங்கள் காரணமாயிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்துரும். அவர் போயிட்டார். இனி அவருக்கு அந்த அந்த பொறுப்பு இல்ல. அந்த பொறுப்பெல்லாம் தப்போணுமென்றாக தான் அவர் வந்து அந்த முடிவை எடுத்திருப்பார். ஆனால் இதை விட முக்கியம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதே மாதிரி நிறைய பேர் சிக்கியிருப்பீர்கள். ஆனா உங்களால வந்து அந்த முடிவு எடுக்க இயலாம இருக்கும். ஆனால் நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாழ்நாளும் ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சாவு மாரியே இருக்கும். நீங்க ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைச்சு பிழைச்சு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஒருக்கா சாகுறது அப்படின்றது சரியான ஈஸியான வழி. ஆனால் ஒவ்வொரு நாளும் செத்து பிழைக்கிறது அப்படின்ற வழின்றது தான் உங்க நிறைய பேர் சொல்லாத விடயம். அதாவது வெளியில எந்த செய்தியிலும் வராத, யாருமே சொல்லாத விடயம். உண்மையில அப்படித்தான் உலக ஈழத்தமிழர்கள் வந்து தினமும் ஐரோப்பால இருக்கட்டும், கனடால இருக்கட்டும் செத்து செத்து பிழைக்கிறார்கள். சிலர் என்ன காலப்போக்கில தங்கள பழக்கப்படுத்திக் கொள்கிறார்கள். ஒரே விஷயம் தான் இங்க.
அது 90கள்ல போனவங்களோட நிலைமை வேற. அவைக்கு ஏற்கனவே உழைச்ச காசுகள் இருக்கும். அதை விட வேற வேற விடயங்களால் வந்து அவர்கள் அந்த வாழ பழகிடுவார்கள், சரியாயிடுவார்கள். அதேபோல 2000ஆம் ஆண்டு 2010ல போனவர்கள் கூட நல்லா தான் இருக்கிறார்கள். 2010, 15க்கு போனவர்களும் நல்லா வந்திருக்கிறார்கள். ஏன் இப்போ ஓரளவு நல்லா வரதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அது அவைய பொறுத்து. இங்க எல்லாருக்கும் அந்த விதிகள் வந்து வேலை செய்யாது. அதேபோல அதுக்கண்டு சில கிறுக்குத்தனங்கள் எல்லாம் இருக்கணும். அந்த கிறுக்குத்தனங்களை எல்லாம் சமாளிக்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் மண்டே ஒன்று வேணும். அதெல்லாம் இருக்கைக்கு தான் வந்து அதெல்லாம் சரிப்படுது. நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த சொல்லுவாங்க தானே, அந்த பலவீனமான மனிதர்கள், இதயம் பலவீனமான ஆட்கள், கர்ப்பிணி பெண்கள் இதில செய்யாதீங்க, இதில பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி. சில பேர் அதாவது கொஞ்சம் மனதளவிலேயோ வேற எதுலயோ பலவீனமா இருக்கிற ஆட்கள், இப்படியான ஆசையில வந்து உண்மையில ஆசைப்படாதீங்க. நீங்க ஊருக்குள்ள இருக்கிறது உண்மையிலேயே நல்லம். அப்படி கடன் வாங்கி நீங்க அப்படியே அதை போறேன்னா கூட, நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த கடனை வாங்கி நீங்க ஊருக்குள்ள முதலீட்டு தான் செய்து கொள்ளணும். அப்படி இல்லைன்னு சொன்னா, இது தொடர்ச்சியாக அப்பப்ப நடக்கிற ஒரு விடயமா தான் போப்போகுது. இது இப்பவும் பாருங்களேன், இப்பவும் நடக்கும். அதுக்காக அங்க அதரும் போகாம நிக்க போறதோ, இல்லது காச கடன் வாங்கி போட்டு குடுக்காம இருக்க போறதோ இல்ல. என்றைக்கும் 10 பேர் போயிருப்பான். ஜெர்மன்ல இறங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல 10 பேர் இன்னும் புதுசா கனவு ஜெர்மனுக்கு போகணுன்ற கனவோடையே இருப்பாங்க. தொடங்கி இருப்பாங்க இன்றைய நாளே. அப்ப அப்படித்தான் வந்து இங்க இருக்குது. நீங்கள் நீங்கள் தான் வந்து அதுக்குரிய முடிவுகள் வந்து எடுத்துக்கொள்ளணும். எங்களால சில விடயங்கள தான் சொல்ல முடியும். காரணம் இப்ப ஐரோப்பால வந்து மிகப்பெரிய அளவில இந்த அதாவது என்ன, இங்கேருந்து போய் கூட அங்க வந்து பிழைக்கலாமான்றதெல்லாம் வந்து சூழ்நிலை எல்லாம் பயங்கரமாக மாறி இருக்கிறது. முந்தி உங்களோட மாமாவோ, உங்களோட சித்தப்பாவோ, இல்ல உங்களோட பெரியப்பாக்கள்லாம் இருந்த காலமெல்லாம் போயிட்டுது. இப்ப வந்து அந்த நாட்டில இருக்கிற அந்த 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 நாட்டு வெள்ளைக்காரனே கஷ்டப்படுறான், பிரச்சனை பண்றான். அத விட பல பொருளாதார நெருக்கடிகள் இருக்கைக்க, நீங்கள் அங்க போயிட்டு வாழலாம் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு பெரிய சிக்கல். வாழலாம்னு நினைக்கிறதே பெரிய சிக்கலான விடயம். எங்கள பொறுத்தவரைக்குமே சொல்லுவோம். இப்ப வெளிநாட்டுல அதாவது 90கள்ல போனாக்கள், 80கள்ல போனாக்கள், 2000 ஆண்டுல போன பல ஈழத்தமிழர்களுக்கு உண்மையா நீங்க அவையில கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அவங்க திருப்பி ஊருக்கு வர்றது தான் நல்லம் அப்படின்ற ஒரு முடிவில தான் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு தான் அந்த நிலைமை சரியாக விளங்குது. ஆனால் என்ன, நாங்கள் இப்படி சொன்னா இங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பொறாமையில சொல்றீர்கள், நாங்க வந்து முன்னுக்கு வந்துருவோம்னு சொல்லி. அப்ப அதால தான் நிறைய பேர் இப்ப எல்லாம் இத பற்றி சொல்றேல. நீங்களே வந்து பார்க்க தெரியும். இப்ப பாருங்க. இது ஒரு முக்கியமான ஒரு இந்த சம்பவமே ஒரு பெரிய சாட்சி தான். இதுதான் தகவல். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.